வணக்கம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது முருங்கை இலை பொடி. முருங்கை இலையை பறித்து அதை நல்லா கழுவி நிழல்ல ஒரு துணியில் நாலு நாளைக்கு காய வச்சு அந்த நரம்பெல்லாம் நீக்கி வெறும் இலையை மட்டும் இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு தனியா, கால் கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், பெருங்காயம், தேவையான உப்பு. அடுப்பில் வாணலியை வச்சு சூடாக்கியிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இந்த தனியாவை இதில் போட்டு செவக்க வறுக்கணும். செவந்து கொடுத்து இதை எடுத்து ஒரு மிக்சியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு போடுறேன். இதையும் செவக்க வறுக்கணும். இதோட அந்த மிளகா வத்தலையும் போட்டு வறுக்கிறேன். கோல்டன் ப்ரௌன் வந்துடுத்து. இப்போ இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிளகை போடுறேன். லேசாக வெடிக்க தொடங்கும். அது அப்போது இந்த ஜீரகத்தையும் போட்டு பெருங்காயத்தை போட்டு நடுவில் இருக்கிறது மிளகா வத்தலோட அந்த விதை விழுந்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஜீரகத்தை போட்டுடலாம்.
லேசாக பொரிஞ்சு வருது. இப்போ ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தை போடுறேன். இதையும் இதோட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு பிடி கருவேப்பிலையை போடுறேன். இது தேவையான பொருட்களில் சொல்லலை, விட்டு போயிடுது. இதையும் சேர்த்து பொடிச்சோம்னாக்கா நல்லா இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் மொர மொரன்னு ஆறது வரைக்கும் இப்படி பண்ணணும். கொஞ்சம் வெடிக்கும். இதையே நிழல்ல கருவேப்பிலை காய வச்சது இருந்தாக்கா அதை கொஞ்சம் லேசாக சூடாக்கி அப்படி போட்டால் போதும். பச்சை கருவேப்பிலையாக இருக்கிறதுனால கொஞ்சம் மொர மொரன்னு ஆறது வரைக்கும் இப்படி திருப்பி திருப்பி பிரித்து கொடுத்து காய விடணும். அதை நல்லா மொர மொரன்னு ஆயிடுத்து. இப்போ இதை இதோட சேர்த்துடலாம். முருங்கை இலையை இதில் போட்டு லேசாக சூடாக்கிக்கலாம். இந்த சவுண்டுலேயே தெரியும் நீங்கள் எவ்வளோ காஞ்சிருக்குன்னு. கொஞ்சம் லேசாக அப்படி சூடாக்கினா போதும். ரெண்டு வாட்டி இப்படி கலரி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு வாட்டியும் கலரி கொடுக்கணும். அப்படி இந்த முருங்கை இலையை எடுக்கும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த பழுத்த இலையெல்லாம் எடுக்கப்படாது. எடுத்தோம்னாக்கா நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வரும். சில பேருக்கு இந்த முருங்கைக்கீரை வாயு உண்டு பண்ணும். அதுக்காக தான் நான் ஜீரகமெல்லாம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் சேர்த்தா கொஞ்சம் மிளகும் சேர்த்தா தான் கூடு கூடுதல் சுவையாக இருக்கும். அதனால டேஸ்ட்டுக்காக அதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஆற விடணும். இதை நம்ம கையில் பொடிச்சாலே நல்லா பொடியும். சத்தம் கேட்கறது பார்த்தீங்களா, கொர கொரன்னு. இன்னும் சட்டியிலே வச்சுருந்தோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் கூட மொர மொரன்னு ஆகிடும். ஈஸியாக பொடிச்சிடலாம்.
இப்போ ரெண்டுமே ஆறினதுக்கப்புறமா இதை முதல்ல பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த இலையை போட்டு பொடிக்கணும். ஆறி எடுத்து கடைசியாக தான் உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ இதை பொடிச்சுக்கலாம். நைஸாக பொடிச்சிட்டோம். இப்போ இந்த இலையை இந்த கூட சேர்த்து அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். இந்த அளவு பொடி வந்திருக்கு. அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ஓட்டு ஓட்டிடணும். நைஸாக பொடிச்சிட்டோம். தான் ரெடி ஆகிடுது. ஒரு பாத்திரத்தில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.